Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7/6/2025 என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இந்த ட்ரா நம்பர் அப்படியே வச்சுட்டாங்க. 709 அப்படின்னு வந்துச்சா, இதை அப்படியே 909 மாற்றி அப்படியே வச்சுட்டாங்க. அப்படியே தான் வந்துருச்சு வின்னிங் நம்பர். சரிங்களா? ஆனால் நம்ம கொடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா நமக்கு 9 நம்பர் மட்டும் அழகாக மேட்ச் ஆயிருக்கு. நம்ம அதனால தான் ஆல் போர்டில் 9 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி 9 நம்பர் நமக்கு அழகாக மேட்ச் ஆயிருச்சு. ஒரே நம்பர் தான் மேட்ச் ஆயிருக்கு. பட் இருந்தாலும் ரெண்டு டைம் நமக்கு அழகாக மேட்ச் ஆயிருக்கு. பட் இவ எந்த நம்பரும் நம்ம கணக்கில் வரல. ஏன்னா நம்ம வந்து பி போர்டில் 5ஆம் நம்பர் தான் கொடுத்தோம். சரிங்களா? ஏ போர்டில் 9 நம்பர் தான் கொடுத்தோம். புரியுதுங்களா? இப்போ 4ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம் இல்லையா? இப்போ அந்த 4உடைய பவர் எடுத்து அப்படியே நமக்கு என்ன பண்ணாங்க, 9ன்னு வச்சாங்க. இந்த 5உடைய பவர் எடுத்து அப்படியே 0ன்னு வச்சுட்டாங்க. இந்த நம்ம என்ன கூட எப்பயுமே வந்து நமக்கு ரெண்டு நம்பர் வருது அப்படின்னா 9 நம்பர் டபுள்ஸ் வருதுன்னு நம்ம அப்படி கொடுக்க மாட்டோம். அதுக்கு பதிலாக நம்ம எப்படி கொடுப்போம், 4ஆம் நம்பர் கொடுப்போம், 9 நம்பர் கொடுப்போம், இப்படி தான் கொடுப்போம். அதுதான் நம்ம நேற்றும் கொடுத்துருக்குறோம். புரியுதுங்களா? அதனால தான் ஏ போர்டில் வந்து நமக்கு ஏ போர்டு வந்து நமக்கு வந்தால் என்ன வரணும், 4ஆம் நம்பர்னு வரணும்னு கொடுத்தேன். ஆனால் 9 நம்பர் வந்துருச்சு. ஆனால் பி போர்டில் வந்து 5ஆம் நம்பர் வரும்னு கொடுத்து 0 வந்துருச்சு. சி போர்டு ஆல் போர்டு அதில் வந்து 9 நம்பர் அது வேணால் கரெக்டாக வந்திருக்கு. சரிங்களா? அப்போ எப்படி பார்த்தாலுமே நமக்கு இதுதான் வந்த நம்பர். இப்படி தான் நமக்கு வரக்கு வாய்ப்பு இருந்துச்சு. அதே நம்பர் நமக்கு மேட்ச் ஆயிருச்சு. சரிங்களா? அதில் நமக்கு இன்றைக்கி ஏதாவது பெண்டிங் நம்பர் ஆடிக்கிறாங்களா அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா பெண்டிங் நம்பர் நமக்கு இன்றைக்கி எதுவுமே ஆடலை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 9 நம்பர் எங்கேயாவது பெண்டிங் நம்பராக இருக்கான்னா 9 நம்பரை பொறுத்த வரைக்கும் 7 நாளாக வந்து 4 நாளாக வந்து தான் 4 நாள் தான் ஏ போர்டில் பெண்டிங்கில் இருந்துச்சு. சரிங்களா? அடுத்து பி போர்டில் வந்து 7 நாள் பெண்டிங்கு, அதை ஆடலை. 7 நாள் அங்கேயே தான் இருக்குது. சி போர்டு வந்து நமக்கு ஏற்கனவே 0 தான். அதனால் பெண்டிங் நம்பருங்கிறது எதுவுமே ஆடலை. காரணியால் அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. நாளைய பொறுத்த வரைக்கும் வேணால் நமக்கு 8ஆம் தேதி samrudhi வந்து நமக்கு எப்படி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, samrudhi வந்து நமக்கு மேட்ச் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிறது தெளிவாக பார்த்துருவோம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8/6/2025 SM 6வது குழுக்கள். எஸ்எம்னா என்னங்க, சம்ருதினா எஸ்எனுடைய குழுக்கள். சரிங்களா? இதில் வந்து இன்றைக்கி நமக்கு எப்படி வரக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு பார்த்தா ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் 770, 909, 016, அதே மாதிரி 6 06, இதுதான் நமக்கு வந்திருக்க நம்பரு. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், நாளைக்கு வந்து எப்படி வரக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். 070 சாரி 770, 907, 909, 061, இந்த ரெண்டு மூணு பார்த்தா 0 கொஞ்சம் மறுபடியும் நமக்கு மேட்ச் ஆகுது. ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் வருதுன்னு எடுங்க. எனக்கும் 0க்கும் கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அதே வந்து நமக்கு இன்றைக்கி பெண்டிங் நம்பர் ஏதாவது எடுத்தாங்கன்னா எதுவுமே இல்லை, எல்லாமே பெண்டிங் இல்லாத நம்பர் தான். அதே மாதிரி இன்னும் 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் ஒரு 11 நாளாக இருக்குது, பி போர்டில் 2 நாளாக இருக்குது, சி போர்டில் 6 நாளாக இருக்குது. சரிங்களா? இவ்வளோ தான் நமக்கு பெண்டிங் நம்பரு. அதுக்கு அடுத்தபடியாக ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 5, பி போர்டில் வந்து நமக்கு 20, சி போர்டில் வந்து நமக்கு 30. சரிங்களா? ரெண்டாம் நம்பர் வந்து அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. நாளைக்கு ஆல் போர்டில் ரெண்டாம் நம்பர் தான் எனக்கு கொஞ்சம் ஸ்பெஷலாக தெரியுது, பார்க்கலாம். அடுத்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 28, பி போர்டில் வந்து 11, சி போர்டில் வந்து 15, 16. இதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் நாளைக்கு. இது ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைய பொறுத்த வரைக்கும் வரணும் அப்படிங்கிறத என்னோடய கணக்காக இருக்குது. இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். நாளைக்கு அது ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பும் குறைஞ்சபட்சமான வாய்ப்பாகவும் இருக்குது. சரிங்களா? எப்படி பார்த்தாலும் அது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி நாலாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா நாலாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு வந்து ஒரு 14 நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் 7, சி போர்டில் 10. பார்த்திங்களா? எல்லாமே பெண்டிங் நம்பர் ஆகிட்டுருக்கு. இதுவும் 2 போர்டு பெண்டிங் ஆயிடுச்சு இப்போது. சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு அஞ்சாம் நம்பர் எடுத்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 22, பி போர்டில் வந்து நமக்கு எவ்வளோ இருக்குது? பி போர்டில் அஞ்சாம் நம்பர் 7, சி போர்டில் 7. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர். அடுத்து நமக்கு எத்தனை? ஆறாம் நம்பர். ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் வந்து நமக்கு 6, சி போர்டில் நமக்கு 9. சரிங்களா? இதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் தான். 9னா எனக்கு சி போர்டை மட்டும். அடுத்து ஏழாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஏழாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு இப்போ தான் ரீசெண்டாக வந்துச்சு இல்லையா, 2 நாளைக்கு முன்னாடி. அப்போ 1. அடுத்து வந்து நமக்கு பி போர்டில் வந்து நமக்கு ஒரு 18, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எத்தனை நாளாக பெண்டிங்கில் இருக்குது? 2 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதுவும் நமக்கு இப்போ தான் ரீசெண்டாக வந்துச்சு. சரிங்க, 2 நாள் இன்னையோட சேர்த்து 3 நாள்னு வச்சுக்கோங்களேன். 3 நாள் பெண்டிங், அவ்வளோதான். எட்டாம் நம்பர், அதாவது அதுக்கடுத்து எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அது அதிகம் தான். எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 22, பி போர்டில் வந்து நமக்கு 77, சி போர்டில் வந்து ஒரு 6. சரிங்களா? இதுவும் நமக்கு அதிகபட்சமான பெண்டிங் நம்பர். எப்போ எடுக்கிறாங்கன்னு கண்டுபிடிக்க முடியல. நம்பர் இருக்கா இல்லையா, முழுங்கிட்டாங்களா சாப்பிட்டுட்டாங்களான்னு தெரியல. அந்த ஒரு நம்பர் மட்டுமே வர மாட்டேங்குது, எதுலேயுமே வர மாட்டேங்குது. அதுதான் ரொம்ப முக்கியம். ஏ போர்ட்லேயும் வர மாட்டேங்குது, பி போர்ட்லேயும் வர மாட்டேங்குது, சி போர்ட்லேயும் வர மாட்டேங்குது. அந்த நம்பர் வச்சு சுற்றுறாங்களா இல்லை வச்சு கழட்டி வச்சுட்டு சுற்றுறாங்களான்னு தெரியல. பார்க்கலாம் எப்படி வருது. கழட்டி வச்சுட்டு சுற்றினா கூட நமக்கு வந்திருக்கணும், பட் வரல. சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் வந்து ஏ போர்டில் 4, பி போர்டில் 8, சி போர்டில் வந்து நமக்கு 1. இது வந்து நமக்கு ஒன்பதாம் நம்பரு. அதில் இன்றைக்கி வந்து ஒன்பதாம் நம்பர் எல்லாமே வந்துருச்சு. அப்போ ஒன்றுமே இல்லை, 0 தான். இப்போ வந்து ஏ போர்ட்லேயும் வந்துருச்சு, அடுத்து சி போர்ட்லேயும் வந்துருச்சு. இனி வந்து பி போர்டில் மட்டும் 7 நாளாக பெண்டிங். சரிங்களா? 7 8 நாளாக பெண்டிங். அடுத்து மூணாம் நம்பரு ஒன்றாம் 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் வந்து 4, பி போர்டில் வந்து 15, சி போர்டில் வந்து நமக்கு 2. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர் மொத்தமாகவே. இதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறேன். நாளைக்கு என்ன நம்பருக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படின்னா எனக்கு எதுவுமே இல்லைங்க. முதல்ல ப்ரையாரிட்டி கொடுக்கக்கூடியது ரெண்டாம் நம்பருக்கு. ஏன்னா ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது நீங்கள் ஆல் போர்டில் போட்டாலும் சரி, இல்லை ஏ போர்டில் போட்டாலும் சரி, எனக்கு இப்போதைக்கு ஏ போர்டில் தான் கிடச்சிருக்கு ரெண்டாம் நம்பர். நான் அங்கே சுற்றி இங்கே சுற்றி தேடிக்கிட்டே இருந்தேன். பி போர்டில் கிடைக்குன்னு பார்த்தா இல்லை. ஏன்னா பி போர்டில் 0க்கு 2ன்னு வர்றதை விட 9க்கு 2ன்னு வரலாம் அப்படிங்கிறதுனால தான் நம்ம 9க்கு 2ன்னு கொடுத்துருக்கோம். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனால் பாருங்கள். திடீர்னு அதை தூக்கி கூட சி போர்டில் இருக்க 9க்கு 2 கூட வரலாம். அதில் நம்ம மாற்று கருத்து கிடையாது. அதனால தான் அந்த மாதிரி கொடுக்குறோமே தவிர வேறு ஒன்றுமே இல்லை. ஏன்னா ஒன்பதாம் நம்பருக்கு தான் ரெண்டாம் நம்பர் எப்போயுமே எக்ஸாக்டாக மேட்ச் ஆகுமே தவிர அதுக்காக தான் கொடுக்குறோம். சரிங்க. அடுத்து வந்து நமக்கு அஞ்சாம் நம்பர். அஞ்சாம் நம்பர் வந்து நமக்கு எங்கே கொடுக்குறோன்னா ஏ போர்டில் தான் கொடுக்குறோம். 9க்கு 5, ப்ளஸ் பெண்டிங் நம்பர் அப்படின்னு கேட்டால் ஆமாம், 21 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பட் அது போக நம்ம கணக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக என்ன சொல்கிறதுனா 9க்கு 5 9க்கு 2ங்கிற ரெண்டு நம்பருமே நமக்கு ஆடலாம் அப்படிங்கிற அந்த கன்ஃபியூஷன் இல்லாத ஒரு நம்பருக்கு வந்தாச்சு. இப்போ முதல்லலாம் ஒரு நம்பர் வருதுன்னு அது கன்ஃபியூஷனாக இருக்குது, இது வருமா அது வருமா. இன்றைக்கெலாம் கன்ஃபியூஷனே கிடையாது. வந்தால் அதிகமாக 9ஆம் நம்பர் வந்தால் 2ஆம் நம்பர் வரும், இல்லை 5ஆம் நம்பர் வரும். இது ரெண்டு நம்பருமே பெண்டிங்காக இருக்கிறதுல இன்னும் கூட உறுதி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுனால அது கொடுக்குறோம், வேறு ஒன்றுமே இல்லை. ஏன்னா இதே நீங்கள் ஆல் போர்டில் நீங்கள் வச்சா கூட நீங்கள் ஜெயிச்சிடலாம். எப்படிங்க? ஏன்னா ஆல் போர்டு 2 9 நம்பர் இருக்கு இல்லையா, இந்த கீழே 9 நம்பருக்கு செட் ஆகும் வாய்ப்பு இருக்குது, மேல் 9 நம்பருக்கு வைக்கிறதுக்கும் ஸ்டார்ட் இருக்குது வாய்ப்பு இருக்குது. அப்போ நம்ம அதை எதிர்பார்க்கலாம். அப்போ நம்ம எதிர்பார்க்கக்கூடிய நம்பரை தான் சரிங்க 9 நம்பர் வச்சுருக்காங்க இதுக்கு இதாங்க வருங்கிற ஒரு கணக்கு வந்துடணும். சும்மா அது நமக்கு இந்த நம்பர் வந்தால் அந்த நம்பர் வருமே அப்படிங்கிற நமக்கு ஒரு சின்ன கால்குலேஷன் மெத்தடுக்கு நம்ம வந்துட்டோம்னாலே ஓரளவுக்கு வின்னிங் நம்பருங்கிறது நம்ம அதுக்கப்புறம் தேடி பார்க்கலாம். இது மாதிரி எனக்கு வருது, இது மாதிரி கணக்கில் வருதா அப்படிங்கிறத தேடி பார்க்கலாம். அதுக்காக தான் கொடுக்குறோம். அதே மாதிரி பி போர்டு 8ஆம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு பி போர்டு 8 0க்கு 8 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதுலேயும் குறிப்பாக இந்த ட்ரா மேட்ச் ஆகிறதுக்கு தான் அதிகமான வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் இருக்குன்னு பாருங்கள். அடுத்து 4ஆம் நம்பர். எதுக்கு 4 நம்பர் கொடுக்குறோம்? 4 நம்பர் ஆக்சுவலாகவே பெண்டிங் நம்பர் தான். ஏன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 7 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அது போக வந்து ஏ போர்டில் ஒரு 13 நாளாகவும் பி போர்டில் வந்து ஒரு 10 நாளாகவும் பெண்டிங். ஆல்மோஸ்ட் நமக்கு 2 போர்டுமே பெண்டிங்காக இருக்குது. பட் ஏதாவது ஒரு போர்டில் வைப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. எனக்கு கிடச்சதில் பி போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்குன்னா 8ஆம் நம்பர் மிஸ் ஆயிருச்சு. 8ஆம் நம்பரை 4 நம்பராக கணக்கு வச்சேன். 8ஆம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்கு. ஏன்னா 8ஆம் நம்பர் வந்து 77 நாளாக பெண்டிங்கு. அப்போ 4 நம்பர் வந்து ரொம்ப கம்மியாக தானே இருக்குது. அதனால் நம்ம ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டியை நம்ம 77 நாளுக்குள்ள அந்த இதுக்கு கொடுக்குறோம். அடுத்து 4 நம்பர். சரிங்களா? இதனால தான் இது மேட்ச் ஆகுது. சரிங்க, அடுத்து வந்து நமக்கு சி போர்டு. சி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு 1ஆம் நம்பர் மேலே தான் அதிகமான டவுட்டு. சி போர்டில் 1ஆம் நம்பர் தான் அதிகமாக மேட்ச் ஆகணும். மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்புள்ள நம்பராக 1ஆம் நம்பர் தான் வருது. எதனால் அங்கே 1ஆம் நம்பர் வருது அப்படின்னா 9க்கு 1 தாங்க வரும். 9ஆம் நம்பர் வந்தால் 1 0 இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். 2 இதெல்லாம் இப்போ முதல் ஃபஸ்ட்டு கேட்டகரி வைஸில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நார்மலாக 9 நம்பர் வந்தால் 0 1 1 0 வந்தால் 9 அந்த கணக்கு வருது இல்லை, அப்படி தான். அதே மாதிரி தான் அடுத்த ஸ்டெப்பில் வந்து 9 9க்கு 5. சரிங்களா? இந்த மாதிரி அடுத்த நம்பர் அடுத்து அடுத்து வரும். அப்படியே 6 இப்படி. எப்படிங்க இது சொல்கிறீங்க அப்படின்னா 1உடைய பவரு 5, சரியா? 0உடைய பவர் 5, 1உடைய பவர் 6, இது எப்படி தான் மேட்ச் ஆகும். அதுக்கு அடுத்தபடி இதுக்கு 7ன்னு எடுத்துங்களா, 7க்கு பவர் 2. இதுதான் இப்படி தான் வந்து 9 நம்பர் வந்தால் இந்த மாதிரி தான் மாறி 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 அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும். அது மாறாது. அதனால தான் அப்படி கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 7ஆம் நம்பருக்கான சைஸ் இருக்குது. என்னங்க திரும்ப 7 நம்பர் கொடுக்குறீங்கன்னு கேட்டால் ஒன்றும் கிடையாதுங்க. 9ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர் எப்படி ஸ்ட்ராங்கோ அதே மாதிரி 9ஆம் நம்பருக்கு 7ஆம் நம்பர் ஸ்ட்ராங்கு. 2 9க்கு அப்புறம் நான் வேறு எதை கொடுப்பேன், இதுதான் வரும். இப்படி தான் வந்து மேட்ச் ஆகும். முன்னாடி ஒரு பேட்ச் பின்னாடி ஒரு பேட்ச் அப்படி கிடையாது. இப்போ ஒரு 9 நம்பர் மேக்ஸிமம் வந்தால் அதோடைய பவர் தான் கொடுக்கணும். 9 நம்பர் 2, 9 நம்பருக்கு 7 இப்படி தான் கொடுப்போம். இது மாதிரி வரக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதுவும் குறிப்பாக 100% வரக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது ஒரு குறிப்பிட்ட நம்பருக்குள்ளே தான் எப்பயுமே வந்து மேட்ச் ஆகும். அதுதான் நானும் சொல்கிறேன். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கடுத்தபடியே நமக்கு ஆல் போர்டு.
ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நாங்கள் கொடுக்கக்கூடிய நம்பர் இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுங்க. நீங்கள் மிஸ் பண்ணாமல் வச்சா போதும். ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகுங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக. கண்டிப்பாக இது ஆட்டத்தில் வரும். எட்டாம் நம்பர் வரும் கண்டிப்பாக. சரிங்களா? மிஸ் பண்ணாமல் வச்சா போதும். அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்குது. ஏன்னா எப்படி பார்த்தாலும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரப்போகுது, அதில் மாற்றமே இல்லை. சரிங்களா? அதே மாதிரி 4 நம்பர் இதுக்குள்ளே வந்துடும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா எப்படி சுற்றினாலும் வந்து நமக்கு ரெண்டாம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதுக்கடுத்து எட்டாம் நம்பருக்கான சோர்ஸும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அஞ்சாம் நம்பர் தான் நம்ம சொல்லிட்டோம் எப்படி வருதுன்னு. நாலாம் நம்பர் நீங்கள் சொல்ல வேணாம், எதுக்காக கொடுத்துருக்கோம் 4 நம்பர் உங்களுக்கே தெரியும். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். ஆல்மோஸ்ட் நம்ம கொடுக்குறதுல 28 54ங்கிற இந்த நம்பருக்குள்ளே வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.